எனது அருமை சொந்தங்களே, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதியில் ஆம் ஆத்மி கட்சியின் துடைப்பம் சின்னம் சார்பிலே என்னுடைய அன்புக்குரிய தலைவர் கெஜ்ரிவால் அவர்களின் ஆசீர்வாதத்துடன், தமிழக மாநில தலைவர் எஸ் என் வசீகரன் அவர்களின் ஆசீர்வாதத்துடன் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் துடைப்பம் சின்னத்தில் போட்டியிடுகிறேன். ஆகவே மக்களே, ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். என்னுடைய கனிவான வேண்டுகோள், எத்தனையோ அரசியல் தலைவர்கள் இந்த தமிழகம் பார்த்துருக்குது, ஆனால் யாரும் மக்களுக்கு நல்லது செய்யறதில்லை. தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் அப்படியே பல நாடகங்கள், பல கட்டுக்கதைகள், பல பொதுக்கூட்டம், மக்களை மக்களாக மதிக்கிறது கிடையாது. அந்த தேர்தல் நேரத்தில் மட்டும்தான், அந்த ஓட்டுக்காக மட்டும்தான் ஐயா வணக்கம், ஐயா சாமி ஓட்டு போடுங்க. அப்ப மக்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். அப்ப தொடர்ச்சியா தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் திராவிட கட்சின்னா என்ன திராவிட கட்சி? அப்ப ஒரு மாற்று அரசியலுக்கு வாய்ப்பு கொடுங்க. ஒரு வேட்பாளர் சுயேட்சைன்னா கூட அவனுக்கு ஓட்டு போடுங்க, தப்பு கிடையாது. அவனு அவனுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்கா போறான் அப்படி நீங்க ஒரு தப்பு கணக்கு போறதுல எல்லாருமே திரும்ப திரும்ப இப்ப ஒரே பிரதிநிதித்துவத்தை தேர்ந்தெடுத்து மறுபடியும் இந்த மக்கள் சுரண்டல்களுக்கு தான் உள்ளாகிறாங்களே. அப்ப மாறட்டும் பழைய அரசியல், துடைப்பம் கொண்டு தூய்மைப்படுத்துவோம். பணம் பஞ்சாயத்து வேண்டாம், இங்கு சத்தியம் பேசும் ஆம் ஆத்மி வேண்டும். அப்ப துடைப்பத்தோட நோக்கம் தூய்மை என் கனவு, நேர்மை என்பது என் பாதை, துடைப்பம் என் கையில், மக்கள் என் ஆதாரம் என்னும் முழக்கத்திற்கேற்ப வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திருக்கோவிலூர் தொகுதியில் உள்ள அத்துணை வாக்காளர் பெருமக்களுக்கும் என்னோட கனிவான வேண்டுகோள், தேர்தல் என்பது ஒரு முக்கியமான யூகம். இந்த அரசியல்வாதிகள் நரி போல தந்திரமாக இந்த நேரத்தில் மட்டும்தான் மக்களை பயன்படுத்தி பலவிதமான கம்பி கட்டுற கதையை பூரா சொல்லி ஓட்ட வாங்கிக் கொள்வார்கள். அதன் பிறகு சட்டமன்றத்திற்கு சென்ற பிறகு அவர்கள் வழக்கம் போல்தான் பழைய பழைய குருடி கதுவை துரடின்ற மாதிரி மக்களை ஏறெடுத்து பார்க்க மாட்டார்கள். அவர்களுக்கு சொகுசான வாழ்க்கை. நான் திரும்ப திரும்ப சொல்வது போல்தான், மக்களுடைய பிரச்சனையை எடுத்து சட்டமன்றத்திலே முறையாக வாதிட்டு அங்கு கிடைக்கக்கூடிய நிதியை பெற்றெடுப்பதற்காகத்தான் நாமல் ஓட்டு போட்டு ஒரு எம்எல்ஏவை நம்ம ஹெட் குவார்டர்ஸுக்கு அனுப்புகிறோம் சட்டமன்றத்துக்கு. ஆனால் அவர் சுரண்டி கொண்டு ஐந்து வருடத்தில் பத்து தலைமுறைக்கு சொத்து சேர்க்கிறார். ஏன் இந்த அல்பாசை? திடீர்னு சாவு வருது, ஏன் அந்த மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டு போ. அப்ப தமிழக மக்கள் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும்.
வருகின்ற தேர்தல் களத்தில் ஒரு புதிய கட்சிக்கு புதிய கட்சிகளுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்த வேண்டும். எங்க வீட்டில் அங்க சொல்லிட்டாங்க, எங்க தாத்தா அந்த காலத்தில் இருந்தாரு, அந்த கதை நமக்கு வேணாம். ஒரு மாற்று அரசியலை கொண்டு வர வேண்டும். சுயேட்சை வேட்பாளருக்கு ஆம் ஆத்மி கட்சியின் வேட்பாளராகி எனக்கு ஓட்டு போடுங்கள். அப்படி ஓட்டு போடுறப்ப சில பேர் சொல்லுவாங்க, அதுக்கேண்டா ஓட்டு போட போற, அது தோக்க தான் போகுது அப்படின்னு. அப்ப எல்லாரும் இப்படியே நினைச்சா அப்ப திரும்ப திரும்ப தமிழகத்தை இந்த திராவிடர்கள் கட்சிக்கு தான் ஆண்டு கொண்டு மக்கள் எந்த ஒரு வளர்ச்சியும் அடைய மாட்டார்கள். ஆகவே வாக்காளர் பெருமக்களே, அன்புக்குரிய சகோதரர்களே, பொதுமக்களே, இந்த தேர்தல் நேரத்தில் நீங்கள் நல்ல ஒரு வேட்பாளர்.